தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவாசகத்தில் ஐந்தாவது திருப்பதிகம் திருச்சதகம். மெய்யுணர்தல், அறிவுறுத்தல், சுட்டறுத்தல், ஆத்தும சுத்தி, கைமாறு கொடுத்தல், அனுபோக சுத்தி. சிவாய நமக. காருண்யத்து இரங்கல். காருண்யத்து இரங்கல் என்பது தமக்கு அருள் வழங்குமாறு இறைவனிடம் இரக்கத்தோடு வேண்டுதல். அதாவது இறைவனது கருணை இருந்தால்தான் உயிர்கள் பிறவியை அறுக்க முடியும். தாமே முயற்சி செய்து அதனை அகற்ற முடியாது. இப்பகுதியில் மாணிக்கவாசக பெருந்தகை தமக்கு கருணை காட்டுமாறு இரக்கத்தோடு வேண்டுகிறார். சிவாய நமக. சங்கரனே, அண்டவெளியில் உறையும் ஆதிமுதல்வனே போற்றி. எங்கள் இளையோனே போற்றி. ஒப்பற்ற ஒருவனே போற்றி. மேலுலகத் தேவர்களின் தலைவனே போற்றி. தில்லையில் நடமாடும் கூத்தனே போற்றி. தூய்மையின் திருவுருவே போற்றி. இனியும் இந்த உடலோடு இவ்வுலகில் உயிருடன் வாழமாட்டேன், எனக்கு அருள்வாயாக. சிவாய நமக. நமசிவாய போற்றி. பாம்பினை அணிகலனாக அணிந்த பரம்பொருளே போற்றி. இவ்வுலகப் பற்றில் என்னை மூழ்கடித்து கொண்டு மயங்கி நிற்கின்றேன். உன்னை தவிர புகலிடம் வேறொன்றும் இல்லை. என்னை புறத்தே தள்ளிவிடாதே. ஓம் நம சிவாயா போற்றி. உனது வெற்றியை வாழ்த்துகின்றேன் போற்றி. சிவாய நமக. என்னை போன்ற பொய்யர்களை எல்லாம் ஆட்கொள்ளும் அருள் வள்ளலே, உன்னை வணங்குகின்றேன். உனது திருவடிகளையும் நெஞ்சார வணங்குகின்றேன். நாத தத்துவமாய் உள்ளவனே, உனது அருள்வெள்ளம் என்னும் புதிய தேனையும் வணங்குகின்றேன். நிலமாகவும் நீராகவும் தீயாகவும் காற்றாகவும் உயிராகவும் வானமாகவும் கதிரவனாகவும் நிலவாகவும் கலந்துள்ள கடவுளே, உன்னை வணங்குகின்றேன். சிவாய நமக. உள்ளத்தை கடந்து நிற்கும் உயர்ந்தோனே, உன்னை வணங்குகின்றேன். என் மீது கருணையினை செலுத்தி அருள் வழங்கிட வணங்குகின்றேன். எனது நெஞ்சத்தை உருக்கி என்னை ஆட்கொள்வாய் என போற்றுகின்றேன். எனது உடல் பாரத்தை நீக்கிவிட்டு விரைவில் மேலுலக வாழ்வை தந்தருள்வாய் என போற்றுகின்றேன்.
தனது சடை ஆபரணத்துக்குள் கங்கை ஆற்றினை மறைத்து வைத்துள்ள சங்கரனே, உன்னை வணங்குகின்றேன். சிவாய நமக. சங்கரனே, உன்னை போற்றுகின்றேன். வேறோர் அடைக்கலமற்ற நான் உன்னை போற்றுகின்றேன். கொவ்வை பழம் போன்ற சிவந்த உதடுகளையும் வெண்மையான முத்து போன்ற பற்களையும் ஒளி தவழும் கரிய கண்களையும் உடைய உமாதேவியை தனது ஒரு பக்கத்தே கொண்டு உயர்ந்தவனே போற்றுகின்றேன். இடப வாகனனே போற்றுகின்றேன். இப்பூமியில் உழலும் துயர வாழ்வை இனியும் என்னால் தாங்கிக் கொள்ள முடியாது, வெறுத்து விட்டேன். எம்பிரானே, என்னை ஏற்றுக் கொள்வாயாக. சிவாய நமக. எம்பிரானே, என்னை நானே வெறுக்கின்றேன். உன்னை பழிக்கவும் செய்யவில்லை. என்னை ஆண்டு கொண்ட உனது திருவடிகளை வணங்குகின்றேன். சிறியவர்கள் செய்த தவறுகளை பெரியவர்கள் பொறுத்து கொள்வதுதானே கடமை. ஆதலால் எனது பிழைகளையும் நீ பொறுத்து கொள்ள வேண்டும். தேவலோகத் தலைவனே, நான் எடுத்திருக்கும் இப்பூவுலக வாழ்வினை விரைவில் ஒழித்து விடுவாய் என உன்னை வணங்குகின்றேன். சிவாய நமக. எம்பிரானே போற்றி. வானகத் தேவர்களின் ஆண் சிங்கமே போற்றி. கொடி போன்ற இடையினை உடைய உமாதேவியை இடப்பாகத்தே கொண்டவனே போற்றி. திருவெண்ணீற்றை அணிந்தவனே போற்றி. சிவந்த உடலினை உடையவனே போற்றி. தில்லை அம்பல வாணனே போற்றி. தேவலோகனே போற்றி. என்னை ஆளும் ஒப்பற்றவனே போற்றி போற்றி. ஒருவனே போற்றி. ஒப்பில்லாத தந்தையே போற்றி. தேவர் தம் குருவே போற்றி. இளமை குன்றா அழகனே போற்றி. என்னை வருக எனச் சொல்லி உன்னிடத்தில் அழைத்து கொள்வாய் போற்றி. எனது தனிமையை தவிர்ப்பாய் போற்றி. உனது திருவடிகளில் என்னை அடைக்கலப் பொருளாய் ஏற்றுக்கொள்வாய் போற்றி. சிவாய நமக. உலகப்பற்று நீங்கிய அடியவர்கள் அன்பு செலுத்தும் போது அவர்கள் மீது அதைவிட அன்பு செலுத்தும் அன்பனே போற்றி. எனது பொய்மையினை நீக்கி ஆட்கொண்டருளிய பெருமைக்கு உரி உரியவனே போற்றி.
பெருகி வந்த நஞ்சினைத் தான் உண்டு வானுலகத் தேவர்களுக்கு எல்லாம் அமுதம் ஈந்த வள்ளலே போற்றி. நாய் போன்ற எனக்கு இவ்வண்டம் முழுமையும் நீக்கமற நிறைந்திருக்கும் உனது திருவடிகளை காட்டி அருளிட வேண்டும் என வணங்குகின்றேன். சிவாய நமக. நிலமாகவும் நீராகவும் நெருப்பாகவும் காற்றாகவும் வானமாகவும் விளங்குபவனே போற்றுகின்றேன். தனக்கென தோற்றம் இன்றி இவ்வுலகத் தோற்றத்திற்கு மூலமாக இருப்பவனே போற்றுகின்றேன். தனக்கென முடிவின்றி உலக உயிர்களுக்கு எல்லாம் முடிவாய்த் திகழ்பவனே போற்றுகின்றேன். உன்னைச் சேராமல் இருக்கும் ஐம்புலன்களையும் உன்பால் சேர்த்து கொள்ளும் ஆற்றல் படைத்த எம்பெருமானே உன்னை வணங்குகின்றேன். சிவாய நமக.